ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி வந்து சாட்டர்டே மார்னிங். வாங்க நம்ம வீட்டு கிச்சனில் இன்றைக்கி என்னென்ன நம்ம லன்ச் அண்ட் breakfast பண்ணுறான்ற பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலே வந்து எனக்கு ஒரே கன்ஃபியூஷனுங்க. இன்றைக்கி என்னடா குழம்பு வைக்கிறது, என்னடா காய் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஏதாவது ஒன்று சமைச்சு தானே ஆகணும். சரி ஓகே, சமையலை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து ஒரு பால் வச்சிடலாம். இது எதுக்குன்னா தயிர் ஊற்றுறதுக்கு. அப்புறம் இதில் வந்து ஒரு டிப் சொல்கிறேன் உங்களுக்கு. என்னென்னா, எப்பயுமே வந்து வெறுமனே வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு அதில் பாத்திரத்தை வச்சு பாலை ஊற்றக்கூடாது. ஏன்னா பாலை வந்து பாத்திரத்தில் ஊற்றி தான் அடுப்பில் ஏற்றி நம்ம பற்ற வைக்கணும். ஏன்னா எங்கள் அம்மா அப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா பால் வந்து மகாலட்சுமி இல்லையா? நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை வச்ச உடனே பாத்திரம் சூடாயிரும். அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றினோம்னா பால் வந்து அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது நிறைய. அது மாதிரி விளக்கும் போதும் நமக்கு அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் பால் வந்து மகாலட்சுமியோட மங்கள பொருள்னால அந்த பாலை கருக விடக்கூடாதுன்னு அம்மா அடிக்கடி எனக்கு சொல்லுவாங்க. நான் எப்பயுமே பாலை இந்த மாதிரி தான் பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சுவேன். அடுத்து இன்னொரு அடுப்பில் வந்து சாதத்தையும் வேக வச்சுட்டேன். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து வந்து இன்றைக்கி மேலே மாடியில் வந்து நல்லா தண்டுக்கீரை, அதாவது சிகப்பு தண்டுக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக முளைச்சிருந்ததுங்க, வளர்ந்துருந்தது. அந்த கீரையையும் கொஞ்சம் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்புறம் மார்னிங்கே வந்து டீ எல்லாம் போட்டு குடிச்சாச்சுங்க. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, காலைல எழுந்ததும் வந்து எனக்கு வந்து டீ சாப்பிடணுங்க. டீ சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எல்லா வேலையுமே எனக்கு ஓடும். அதாவது வண்டிக்கு பெட்ரோல் போடுற மாதிரி எனக்கு பெட்ரோல் வந்து டீ தான். ஏன்னா டீ சாப்பிட்டா தான் எனக்கு மூளையே வேலை பார்க்கும். அந்த அளவுக்கு நான் ஒரு டீ அடிக்ட் ஆகிட்டேன் இப்போ ரீசெண்டாக தான் இந்த மாதிரி. ஆனால் நான் படிக்கிற வரைக்கும், அதாவது நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் வந்து நான் டீ காஃபி சாப்பிட்ற பழக்கமே எனக்கு கிடையாது. மேரேஜை ஒட்டி தான் வந்து காஃபி சாப்பிட்ற பழக்கம் வந்துச்சு. மேரேஜுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு டீ சாப்பிட்ற பழக்கமும் வந்துச்சு. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 இயர்ஸாக தான் வந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் அவ்வளோ அடிக்ட் ஆகிட்டேன். இப்படி அடிக்கடி டீ சாப்பிட்றனால ஏதாவது ஒரு டைம் வந்து சாப்பாடையும் ஸ்கிப் பண்ணிடுவேன். இதுக்காக என் ஹஸ்பண்ட் கிட்ட அடிக்கடி திட்டு வாங்கிட்டே இருப்பேன் நான். அந்த பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நான் குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களில் யாராவது என்னை மாதிரி இப்படி டீ அடிக்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அடுத்து டக்குன்னு நான் கீரை பொரியலே செஞ்சு முடிச்சிட்டேன் உங்ககிட்ட பேசிகிட்டேவும். அடுத்து வந்து இன்னொரு பொரியல் காய் வைக்கிறேன். இது என்ன காய்னா பீன்ஸ் காய் தான் இன்றைக்கி வைக்கிறேன். அதுக்கு ஆயில் விட்டு அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, போட்டு அப்புறம் ஒரு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இந்த கீரையும் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதில் தேங்காய் பூ போட்டு லாஸ்ட்டாக ஒரு 2 கிண்டு கிண்டி ஒரு 2 நிமிஷம் கழித்து இறக்கிட்டா இந்த தண்டு கீரையும் ரெடி ஆயிரும். கீரையில் வந்து எந்த கீரைனாலும் சாப்பிடுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குதுங்க. அயன் முக்கியமாக நிறைய இருக்குது, ஃபைபர் நிறைய இருக்குது. அது கூட கால்சியம் வந்து தண்டுக்கீரையில் நிறையா இருக்குது. அதனால் எலும்பு ஆரோக்கியத்துக்கும் கண் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது கீரை, தண்டுக்கீரை. அடுத்து வந்து பீன்ஸில் வந்து என்ன அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் B6உம் விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குது. ப்ளஸ் வந்து இந்த வாயு தொல்லை இருக்கிற அவங்களுக்கு வந்து அந்த வாயு தொல்லையும் வந்து சரி பண்ணுது. அதனால் பீன்ஸையும் அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே வந்து பச்சை காய்கறிகளையும் அதிகமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து மார்னிங் breakfast டுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி கொஞ்சம் செஞ்சுக்கிறேன். தேங்காய் சட்னி வந்து நான் எப்போயுமே வந்து 2-3 சின்ன வெங்காயம், சீரகம், இஞ்சி, பொரிகடலை, பச்சை மிளகா, உப்பு, தேங்காய் இதெல்லாம் போட்டு தான் நான் அரைப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் சின்ன வெங்காயம் ஜீரகம் போட்டு அரைச்சி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அது மாதிரி சட்னியோ சாம்பாரோ நான் தாளிக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். அடுத்து மார்னிங் breakfast டுக்கு வந்து தோசையும் ஊற்றிக்கிறேன். இன்றைக்கி தோசை வித்து தேங்காய் சட்னி தான். அடுத்து வந்து என்னென்ன ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். சூடாக சாதம் வடித்து வச்சாச்சு. அடுத்து தயிரும் ஊற்றி வச்சுட்டேன். இது லஞ்சுக்கு வந்து கரெக்டாக புளிச்சு சரியாக வந்துடும். அடுத்து இது வந்து நேற்று வச்ச சாம்பார் தாங்க. இப்போ வெயில் காலன்றனால எல்லாம் தயிரே ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டாங்க 2 பேருமே எங்கள் வீட்டில். அதனால் சாம்பார் அப்படியே மிஞ்சிருச்சுங்க. அதனால் வேஸ்ட் பண்ண முடியுமா சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இட்லி தோசை இருந்தால் மட்டும்தாங்க சாம்பார் ரெடி ஆகுது. அதனால் இன்றைக்கி தோசையை போட்டு அந்த சாம்பார் இன்றைக்கி எப்படியாவது காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாம்பாரோடு வச்சுட்டேங்க. வேறு எதுவும் இன்றைக்கி குழம்பு செய்யலை. அடுத்து பீன்ஸ் பொரியலும் ரெடி ஆயிருச்சு. இந்த பக்கம் கீரை பொரியலும் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். நாளைக்கு என்ன சமையல்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.